வணக்கம் நண்பர்களே, welcome back to our channel Tirunelveli Tailor Ponnu. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் வந்து ஒரு சின்ன மேக்ஸி தான், சாரியோட மேக்ஸி கன்வர்ஷனோட பார்க்க போகிறீங்க. அதோடு சேர்த்து வந்து எப்படி உங்களால் மட்டும் 100 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு மேக்ஸி ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும்னு கேட்டவங்களுக்காக நான் சொல்கிறேன். நமக்கு ஒரு மேக்ஸி ரெண்டு மேக்ஸி வரும்போது நம்ம வந்து இது பண்ணல, நம்ம ஏதாவது ஒரு ஆஃபர் அந்த மாதிரி கொடுக்கும்போது தான் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். நார்மலாக நம்மளோட மேக்ஸியோட கன்வர்ஷன் ரேட் வந்து பார்த்திங்கன்னா 300 ருபீஸ். ஆனால் இன்றைக்கி இப்போவும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு சின்ன ஆஃபரோடு தான் வந்திருக்கிறேன். என்ன ஆஃபர்னால் வந்து நாளைக்கு ஜூலை 1, ஆக்சுவலாக இந்த அப்டேட் வீடியோ வரும்போது உங்களுக்கு ஜூலை 1, இந்த ஜூலை 1 டு ஜூலை 30 வரைக்குமே வந்து நீங்கள் வந்து என்னோடய வீடியோஸை வந்து லைக் பண்ணியிருக்கணும். ஒரு மினிமம் ஒரு 5 வீடியோஸ் கீழே வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட்டு 100 ருபீஸ்க்கு வந்து நான் என்ன பண்ணித்தரேன்னா மேக்ஸி ஸ்டிச் பண்ணித்தரேன். இது பாசிபிளா அப்படின்னா கண்டிப்பாக பாசிபிள். இதுக்கு முன்னாடி நம்ம இதே மாதிரி ஒரு சேலஞ்ச் பண்ணோம். அது ஒரு தமிழ் நியூ இயருக்கு வந்து ஆஃபர் போட்டிருந்தோம். அதே மாதிரி நம்ம நிறைய 7 பேருக்கு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தோம். மோர் தென் 10 பீசஸ் வந்தது. ஒரு 7 பீசஸ் மீன்ஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணியிருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா மாமன் கிட்ட 2 பேருக்குமே சேர்த்து பண்ணுறது கூட நம்ம வெறும் 100க்கு பண்ணியிருந்தோம். அதனால் வந்து உங்களால் முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் முடியும், எனக்கு பண்ணி கொடுக்க முடியும். நம்ம இதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோடய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நான் பண்ணியிருக்க வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருப்பேன், அதை பாருங்கள். என்ன பண்ணலான்னா இப்போ வந்து ஒரு சின்ன ஐடியாஸ் தான் கொடுக்குறேன். எல்லாம் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் சொன்னது தான் அப்படின்லாம் சொல்லாதீங்க. இதை நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான ட்ரிக்ஸாக இருக்கும், டிப்ஸாகவும் இருக்கும். உங்கள்கிட்ட இருக்கிற ஓல்டு சாரீஸ், உங்கள் அம்மாவோட மெமரபிள் சாரீஸ் எல்லாமே வந்து நீங்கள் வேர் பண்ணாமல் வச்சுருக்கிறீங்க, அது வந்து வேஸ்ட் ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு கீழே வீடியோவோட எண்டில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி கண்டிப்பாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணி உங்களோட சாரீஸை வந்து ஒரு ஃப்ராகாவோ ஒரு லெஹங்காவாவோ அதை வந்து நீங்கள் கன்வெர்ட் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் வியர் பண்ணிக்க முடியும். அதை வந்து 100% சேலஞ்சபிளாகவே சொல்கிறேன். நீங்கள் எந்த மாதிரி ட்ரெஸ் கொடுத்தாலும் அதை உங்களுக்கு எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக அட் the same time வந்து ஒரு ட்ரெடிஷ்னலாக வந்து வெஸ்டர்னாவோ வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸை வந்து சாரீஸை வந்து ட்ரெடிஷ்னல் வியராக மாற்ற மாதிரியும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றி கொடுக்குறேன். நம்மளால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக முடியுமோ அந்தளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம். எல்லாருக்கும் நம்ம நல்லாவே தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் நம்ம எந்த அளவுக்கு பண்ணுறோம் அப்படிங்கிறது. இப்போவும் அதே ஆஃபர் கொடுத்துருக்கேன். ஆனால் ஜூலை 30 வரைக்கும் இதில் பார்த்தீங்கன்னா 30 நாளும் ஆஃபர் கொடுத்துருக்குறேன். அந்த 30 நாள் ஆஃபரில் சின்ன விஷயந்தான், நீங்கள் என்னோடய வீடியோஸ்க்கு கீழே கமெண்ட் பண்ணியிருக்கணும். கண்டிப்பாக மினிமம் 5 வீடியோஸ்க்கு கீழே உங்களோட ஐடியிலேருந்து நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கணும். அந்த ஐடி ப்ரூஃபை வச்சு மட்டும்தான் நான் வந்து உங்களுக்கு வந்து ஜஸ்ட் 100 ருபீஸ்க்கு இந்த மேக்ஸி கன்வெர்ட் பண்ணி தரேன். சரி, ரொம்ப நன்றி. அடுத்தது என்ன பார்க்கலான்னா, இப்போ வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க எனக்கு ஸ்டிச் பண்ண தெரியும், பட் அதை நான் எப்படி ப்ராப்பராக எடுத்துகிட்டு போகிறது, எனக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் வந்து, உங்களுக்கு ஸ்டிச் பண்ண வருது அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுக்கு மாடல் மாடலாக டிசைன் டிசைன்ஸாக ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணுங்கள். எப்போவுமே வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து உங்கள் மவுத் ஆஃப் வேர்டில் சொன்னால் யாருமே அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க கண்டிப்பாக. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, கண்டினியூஸாக வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு நாளைக்கு நீங்களே ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, இன்றைக்கி நான் ஒரு ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணணும், ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கன்வென்ட் எடுத்துக்கிட்டு நீங்களே ஸ்டிச் பண்ணுங்கள். அதை எப்படி சொல்கிறது, மற்றவங்க கிட்டே வந்து காட்டுறதுக்காக இல்லை, நீங்கள் எங்கேயோ போகிறீங்களா போட்டு போங்க. இப்போ நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் நான் ஸ்டிச் பண்ணுற மெட்டீரியல்ஸ் வந்து டிஸ்பிளே பண்ணியிருப்பேன். எனக்கு கிளாஸ்க்கு வர பேரண்ட்ஸ் பார்க்குற மாதிரியோ, அப்படி இல்லைன்னா இங்கே வர யாராவது ஒருத்தவங்க அதை பார்த்துக்கிற மாதிரி நான் வந்து என்ன பண்ணியிருப்பேன்னா போட்டிருப்பேன். அவங்க விசிபிளாக அவங்களுக்கு தெரிகிற மாதிரி நான் போட்டிருப்பேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஸ்டிச் பண்ணவங்களோட வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன், அதுதான். அதையும் தாண்டி நான் எனக்கு ஸ்டிச் பண்ணுறத நான் ட்ரெஸ்ஸஸை நான் வந்து இன்றைக்கி ஒரு 4 பேர் வருவாங்க, இன்றைக்கி இதுக்கு வர்றாங்க, தையலுக்கு வர்றாங்க அப்படின்னா அப்போது நான் அதை வியர் பண்ணியிருப்பேன். அப்போ இது எங்கே தைச்சது அந்த மாதிரி கேட்கும். அப்போ நம்ம மெட்டீரியல்ஸ் எடுக்க போகிறோம், ஒரு ட்ரெஸ் எடுக்க போகிறோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம எது ஸ்டிச் பண்ணியிருக்கோமோ அதை வியர் பண்ணிட்டு போங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க வர இடத்துக்கோ இல்லை உங்களுக்கு தெரியாதவங்களே இருக்கலாம், ஒரு காமன் பிளேஸ்க்கு போகும்போது நீங்கள் வியர் பண்ணிட்டு போகும்போது கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, பார்க்குறவங்க எங்கே ஸ்டிச் பண்ணீங்கன்னு கேட்கும்போது இல்லை நான் ஸ்டிச் பண்ணதுன்னு சொல்லும்போது உங்களுக்கு ஆர்டர்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு ட்ரையல் பாருங்கள், ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். சரி இல்லை எனக்கு எப்படி பண்ணாலுமே ஆர்டர்ஸ் வரல அப்படின்னு சொல்கிறீங்களா, உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்கக்கிட்ட உங்கள் அளவு ப்ளவுஸ் மட்டும் கொடுங்க, நான் ஒரு ஸ்டிச் பண்ணி தரேன், நீங்கள் போட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லுங்கள். உங்கள் ரிலேஷன்ஸ் கிட்ட அதே மாதிரி ப்ளவுசஸ் வாங்கி ஸ்டிச் பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் வரும். என்ன ஒன்று வந்து நீங்கள் வந்து நீங்களாக போய் சொல்கிறத விட ஒருத்தவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி அவங்களுக்கு என்ன நான் ஸ்டிச் பண்ணால் பயமாக இருக்குது, அவங்களுக்கு அந்த கரெக்ஷன் வந்துருமோ இந்த கரெக்ஷன் வந்துருமோ. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், 2 ப்ளவுஸ் தைச்சிங்க அப்படின்னா வந்து ஒரு ப்ளவுஸ் மிஸ்டேக் வருது, அடுத்த ப்ளவுஸ் கரெக்டாக வரும். 10 ப்ளவுஸ் தைச்சிங்கன்னா கண்டிப்பாக 2 ப்ளவுஸ் மிஸ்டேக் வரதான் செய்யுது. எவ்வளோ பெரிய டெய்லராக இருந்தாலும் அவங்களுக்கு வர்ற விஷயம் தான். அதுக்காக நீங்கள் திரும்ப திரும்ப ஐயோ எனக்கு வராது வராது வராதுன்ட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எதுவுமே வராது. நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஒர்க் பண்ணும்போது மட்டும்தான் ஒர்க் பண்ண முடியும். செகண்ட், இன்றைக்கி நான் வந்து முக்கியமாக உங்ககிட்ட பேச வந்த டாபிக் என்னென்னா, இப்போ வந்து ஒரு மாடல் பார்க்குறீங்க, அந்த மாடல் எனக்கு ஸ்டிச் பண்ண தெரியாது அப்படின்னு கஸ்டமர்கிட்ட எப்போவுமே நீங்கள் அந்த வேர்டை சொல்லிடாதீங்க. அதை வந்து நீங்கள் எப்போ சொல்வீங்கன்னா, நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு மாடல் பார்த்துருப்பீங்க, அதை யூடியூப்பில் தேடி இருப்பீங்க, அந்த மாடல் கிடச்சிருக்காது. அப்போ அந்த கஸ்டமர்கிட்ட வந்து ஸ்டிச் பண்ண முடியாமல் விட்டுட்டிங்கன்னா செகண்ட் ஏதாவது ஒரு கஸ்டமர் கொண்டு வந்து ஒரு மாடல் கொடுக்கும்போதே நீங்கள் பயந்துடுறீங்க. ஏன்னா நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் யூடியூப்பை மட்டுமே டிபெண்ட் பண்ணி இருக்கிறீங்க. இது வந்து நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 பேரை வச்சு மட்டும்தான் நான் சொல்கிறேன். இதே மாதிரி எத்தனையோ பேர் இருக்கலாம், சரியா? எனக்கு வந்து நான் வந்து எது கேட்டாலும் நான் யூடியூப் பார்த்துப்பேன், நான் எது கேட்டாலும் ஆக்சுவலாக வந்து முன்னாடிலாம் யூடியூப்னு ஒரு அது கிடையவே கிடையாது. ஒரு சினி ஃபீல்டில் ஒருத்தவங்க போட்டு வருவாங்க. அந்த ப்ளவுஸை பார்த்து சரோஜாதேவி அந்த படத்தில் போட்டிருந்த மாடல், ஜெயலலிதா மேம் அந்த படத்தில் போட்டிருந்தது அப்படின்னு சொன்னாலே டெய்லர்ஸ் வந்து அந்த பிக்சர் பார்த்துட்டு ஸ்டிச் பண்ண காலம் இருக்குது. ஏன் நம்மளே வந்து நம்ம அம்மா போட்டிருக்க ப்ளவுசஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் அவங்க ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க டெய்லர்ஸ். ஆனால் இப்போது நீங்கள் எதை எடுத்தாலும் யூடியூப்பில் பார்க்குறது. ஆக்சுவலாக நான் வந்து நானே ஒரு சேனல் நடத்திட்டு நான் யூடியூப்பை பற்றி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. என்ன சொல்கிறேன்னா நீங்கள் வந்து பார்க்கணும். ஆனால் அதே சமயம் உங்களோட க்ரியேட்டிவ் நிறைய பேர் வந்து வீட்டில் நோட் பண்ணியிருப்பீங்க. டெய்லர்ஸ் வந்து அவங்க வீடை எப்படி வேணாலும் போட்டிருப்பாங்க, குப்பையாக இருக்கும், துணியாக இருக்கும் அப்படி மட்டுமே யோசிக்கிறவங்க அவங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா ஒரு சின்ன பிட் துணியை கூட அவங்க எவ்வளோ அழகாக மாற்றுவாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அவங்கக்கிட்ட இருக்கிற கந்தல் துணி இருக்குது, இதை வச்சு ஏதாவது பண்ணுன்னு நீங்கள் ஒரு சேலஞ்ச் மாதிரி ஒரு டெய்லர்கிட்ட சொல்லி பாருங்கள், அப்போ தான் தெரியும். இல்லை நீங்களே உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் எடுத்துக்கங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு க்ரியேட்டிவ் துணி, இதை வச்சு பில்லோ கவர் தைக்கலாமா, என்ன தைக்கலாம், பாப்பாவுக்கு ட்ரெஸ் தைக்கலாமா, வேறு என்ன பண்ணலாம், ஒரு பெட் கவர் தைக்கலாம், இல்லை வேண்டாம் எனக்கு ஒரு டேபிளுக்கு கவர் தைக்கலாம், வந்து சோஃபாக்கு மேலே போடுறதுக்கு ஒரு குஷன் தைக்கலாம் அப்படின்னு நம்ம க்ரியேட்டிவ் வந்து ஒர்க் ஆகும். அதே இது அதை யூடியூப்பில் பார்த்து பார்த்து செஞ்சு பழகுனதுனால உங்களோட மைண்டே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா வந்து டம்ப் ஆகிடுச்சோன்னு எனக்கு தோணுது. நிறைய பேர் சொல்கிறீங்க, அதை நான் அதில் பார்த்துப்பேன். ஏன் ஒரு சின்ன ப்ளவுஸ் தானே, ஒரு சுடிதார் தானே, அவங்க போட்டிருக்க நெக்குக்கு அதுக்கே போய் நம்ம அங்கே பார்க்கணும். உங்களுக்கு ஒரு ப்ளவுஸை வெட்டி ஒரு இதை வச்சு ட்ரையல் பார்த்துட்டிங்கன்னு வைங்களேன், நீங்கள் எப்போ யார் வந்து கேட்டாலும் அந்த மாடலை தாராளமாக பண்ணலாம். இதே இது நீங்கள் யூடியூப்பில் பார்த்து தான் அதை தச்சு கொடுத்துருக்கீங்கன்னா அவங்க சொன்ன அளவு அதே டிசைன் அதே பேட்டர்ன் அப்படியே நீங்கள் டிட்டோ பண்ணிட்டீங்கன்னா அடுத்த தடவை அதே மாடல் ப்ளவுஸ் வந்தாலும் நான் தச்சிருக்கேன்ப்பா அப்படிம்பீங்க. ஆனால் மறுபடியும் போய் நீங்கள் செக் பண்ணுவீங்க. அதை விட்டுட்டு ஓரளவு நீங்களே உங்களுக்கு கொடுத்துருக்க ப்ளவுஸை மாடலை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இதை இப்படி கட் பண்ணலாமா யோசிங்க. யோசிச்சுட்டு இல்லை எனக்கு இது சரியாக வரல, அந்த டிசைன் எனக்கு சரியாக வரல அப்படிங்கும்போது ஒரு தடவை போய் நீங்கள் ரெஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் லாங் அது மறக்கவே மறக்காது. இது எப்படி சொல்கிறதுன்னா, அந்த குழந்தைங்களுக்கு நான் வந்து சொல்வேன், ஸ்கூலில் வந்து நமக்கு வர்ற குழந்தைங்களுக்கு இமேஜின் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஒரு காக்கா கதையை சொன்னால் கூட காக்கா வந்தது மரத்தில் உட்காந்தது அப்படிங்கும்போது அவங்க கண்ணில் மரம், அந்த மரத்தில் வந்து காக்கா உட்கார்ற மாதிரி ஒரு இமேஜின் பண்ணிக்கோங்க. அந்த மரத்துக்கு கீழே ஒரு பாட்டி இருக்காங்க, அந்த பாட்டியை இமேஜின் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு வந்து விஷுவலாக அது வந்து தெரிகிற மாதிரி நம்ம வந்து இமேஜின் பண்ண விடுவோம். அதே மாதிரி நீங்கள் ஒரு ப்ளவுஸ் டிசைனாக அதை பார்த்துட்டிங்களா, இல்லை ஒரு பிக்சர் பார்த்துட்டிங்களா, அதை ஜூம் பண்ணுங்கள். ஜூம் பண்ணி உங்களால் எவ்வளோ முடியுமோ அதுலேருந்து இதை இப்படி பண்ணியிருக்காங்க, அதை அப்படி பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் அப்சர்வ் பண்ணிட்டீங்கன்னா அது ரொம்பவே ஈஸியாக அதை கன்வெர்ட் பண்ணிடலாம். அதே விஷயத்த இல்லை எனக்கு தெரில அப்படின்னு சொல்லிட்டு பிக்சரை கொடுத்து பிக்சரோட செட் பண்ணி அந்த அன்றைக்கி யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பண்ணுறீங்க, இல்லை ஏதோ ஒருத்தவங்கள்ட்ட கேட்குறீங்க, இல்லை ஒரு டெய்லர்கிட்டே போய் எனக்கு இது எப்படி சொல்லித்தான்னு கேட்டிங்கன்னா அவங்க சொல்லித்தந்த உடனே உங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கும். அதே அது என்ன பண்ணுவீங்க, அடுத்தடுத்த ப்ளவுஸ் தைக்கும்போது பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறந்துடுவீங்க. எதனால மறப்பீங்கன்னா டிசைனை மறக்க மாட்டீங்க, அளவுகளை மறந்துடுவீங்க. இதுக்கு இவ்வளோ வச்சோமா, இது இதை பண்ணோமா, அதை பண்ண. அதே இது நீங்களே யோசித்து இது வரைக்கும் வந்திருக்கு, ஓ 8 இன்ச்சு போடலாம் இந்த பேட்டர்ன், ஓ இந்த ஃப்ளார் வந்து 3 இன்ச் வச்சுக்கலாம், 2.5 இன்ச் வைக்கலாம் அப்படின்னு நீங்கள் உங்கள் ப்ராக்டிக்கல், எப்போவுமே ப்ராக்டிக்கல் லைஃப்பில் நம்ம ஒர்க் பண்ணுற விஷயந்தான் வந்து நம்ம லைஃபுக்கு ரொம்பவே ஒரு பெரிய விஷயத்தை கொண்டு வந்து கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நான் யூடியூப் அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லலை, உங்களோட க்ரியேட்டிவை யோசித்து, அதாவது நீங்கள் கொஞ்சம் யோசிங்க, க்ரியேட்டிவாக யோசிச்சுட்டு அதை ஃபினிஷ் பண்ணும்போது அதுக்கு மாரல் சப்போர்ட்டிவ்க்கு நீங்கள் வந்து இங்கே எடுத்துக்கோங்க. சரி, யூடியூப்பில் எத்தனையோ பேர் கிளாஸ் நடத்துகிறாங்க, அதை பார்த்து கற்றுக்கக்கூடாது, கண்டிப்பாக அதை கற்றுக்கங்க. அங்கே நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் கிடைக்கும், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அதே சமயம் ஒரு டெய்லராக நீங்கள் வந்து உங்களோட பிரெயினையும் கொஞ்சம் யூஸ் பண்ணுங்கள். அப்படி யூஸ் பண்ணும்போது உங்களோட ஃப்யூச்சர் வந்து இன்னும் ஹெவி ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக நான் ஒரு பிக்சர் பார்த்தேன், இது மாதிரி நான் ஸ்டிச் பண்ணேன், இப்போ எனக்கு வந்து உண்மைக்குமே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். ரொம்ப நன்றி இது வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்ததுக்கு. இந்த ட்ரெஸ் ஆக்சுவலாக நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இதோட ஃபைனல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை வந்து கஸ்டமர் வந்து இருந்து அங்கே போட்டு பார்த்துட்டே போயிட்டாங்க. அவங்க ஸ்டிச் பண்ணதை நம்ம உடனே போட்டு பார்த்து நமக்கு பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இதில் என்னென்னா இன்னும் கொஞ்சம் வேலை வச்சுருக்கிறேன். நெக்லைன் மட்டும் கொஞ்சம் ஆரி ஒர்க் போடுற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வேணும்னு நினைக்கல. பட் இப்போ என்ன பிளான் பண்ணோன்னா, ட்ரெஸ் அவங்க வியர் பண்ணதோ கஸ்டமர் ரொம்பவே ஹாப்பியாக சாட்டிஸ்ஃபைட் பண்ணி ரொம்ப ஹாப்பியாக சாட்டிஸ்ஃபைடாக வந்து ஃபீல் பண்ணதுனால அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு கொஞ்சம் அதில் ஒர்க் பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆரி ஒர்க் பண்ண போகிறோமா இல்லை லேஸ் ஒர்க் பண்ண போகிறோமான்னு தெரியல. ஆனால் அதுக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன். இதில் ஆரி போட்டால் நல்லாயிருக்குமா இல்லை ஆரி லேஸ் எல்லாம் இப்போ கடைகளில் கிடைக்கிது, நம்ம ஆல்ரெடி ஒரு கஸ்டமருக்கு வச்சுருப்போம், அந்த மாதிரி லேஸ் ஆட் பண்ணால் நல்லாயிருக்குமானையும் கீழே கமெண்டில் பண்ணுங்கள். இந்த ட்ரெஸ்ஸுக்கு மினிமம் நான் எவ்வளோ சார்ஜ் பண்ணலான்னு சொல்லுங்கள். இல்லை நீங்கள் 100க்கு தானே ஸ்டிச் பண்ணீங்க, இல்லை இந்த ட்ரெஸ் நான் 100க்கு ஸ்டிச் பண்ணல, இது வந்து லைனிங் வந்து 200 வந்து சார்ஜ் பண்ணிக்கிறேன். அது போக வந்து இந்த டிசைனுக்கு வந்து ஒரு அமௌண்ட் ஸ்டிச் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் என்னங்கிறத கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எந்த அளவுக்கு ஃபிட்டிங்ஸ் கரெக்டாக இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you. Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you all.